எங்களெல்லாம் விட்டுட்டு போயிட்டா. உங்களின் வாழ்க்கை துணை விருப்பம். அடலோ அட லூசு நீங்க, அட லூசு நீங்க. அக்கா முத்துவேலு வா முத்துவேலு, லைக் போடு முத்துவேலு. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காமல் லைக் பட்டன் தட்டுங்க. அன்பான வாங்க வாங்க. காலையிலேருந்து உடம்பு முடியாமல் படுத்துக்கிட்டே இருந்தேன். டியூட்டிலேருந்து வந்ததே பதினோரு மணிக்கு வந்தேன் வீட்டுக்கு. அப்படியே படுத்துகிட்டே இருந்தேன். லைவ் போடுற இதுவே வரமாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது எதுக்காகன்னு தெரியல. வரவங்க மெசேஜ் பண்ணால் பரவாயில்ல, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்க. சும்மா சைலண்ட்டாக இருக்கிறதுக்கு போர் அடிக்குது எனக்கே. அதனால் விருப்பமே இருக்க மாட்டேங்குது லைவ் போடுறதுக்கே. மறக்காமல் நைட்டு பத்து மணிக்கு வந்துடுங்க லைவுக்கு. மறுபடியும் மீண்டும் லைவ் பத்து மணிக்கு. ஓகே. நீங்கள் இப்போ எங்கே இருக்கிறீங்க? வீட்டில் இருக்கிறேன். முத்துவேல் வந்துட்டேன் அக்கா. சரி சரி சரி.
சீதா போகணுமா?
யாருப்பா அந்த முத்துவேலு?
இந்தாடியம்மா.
முத்து அபி.
அம்மாள் ஒன்று வேணுமா?
ஆ குடு.
சரி, சீதா கொண்டு கொடுத்துரு, பூஜா கொண்டு
எனக்கா? ரெண்டு பேருக்கேவா?
சரி, வைக்கிறேன். பண்ணு கூட வைக்கிறேன். அதான் எனக்கு ஒரு வயசு
அக்கா என்ன சொல்ற?
சாம்பார் முருங்கை சாம்பார்.
இங்கே முருங்கைக்காய் வைக்கிற கார குழம்பு வைக்க போகிறேன். ம் இந்த முட்டை பண்ண மிட்நைட் மசாலா ஷோ நைட்டு பத்து மணிக்கு. ஆமாம் ஆமாம் ஆமாம். முத்து அபி உன்னதான் முத்து அபி முத்துவேலுன்ட்டேன். இந்த எல்லாரும் வாங்கிக்கோங்க. முட்டை பண்டம்.
ஆமா, special live Muniyandi special live தான். அடிக்கலாமா? அடிக்கலாம். என்னங்க பேர் இது? Ammu hi hi hi. Hari hi Hari. Like பண்ணுங்கப்பா. அடிக்கலாம் லைக் பண்ணுங்க. ம். சிங்கப்பூரில் இருக்கிறேன். ஓகே, லைக் போட்டுருங்க. லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.